Tamilnadu முதலமைச்சர் கண்டிப்பாக இந்த டங்ஸ்டன் என்கின்ற இதை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிட்டு, அப்படி இது வந்தது என்று சொன்னால் நான் இந்த பொறுப்பில் இருக்க மாட்டேன் என்று அவர் சொன்னார். ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டில் வந்து ஒரு வன்முறையை கிளப்புற மாதிரி சொல்கிறது ஃபஸ்ட்டு அவருக்கே அதை அது அழகாக அப்படின்னு தான் நான் கேட்க விரும்புகிறேன். நான் ஒரு அடிதடி சம்மந்தமாக பேசுறதுல வந்து இது சார்ந்து பதில் சொல்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு தான் நான் தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து என்னமோ வன்முறையை கலப்புற மாதிரி ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டில் வந்து ஒரு வன்முறையை கலப்புற மாதிரி சொல்கிறது ஃபஸ்ட்டு அவருக்கே அதை அது அழகாக அப்படின்னு தான் நான் கேட்க விரும்புகிறேன். நான் நீ கருத்தியல் ரீதியாக நம்ம மோதி பார்க்கணும். நம்ம கருத்தியல் ரீதியாக யார் என்ன சொல்லியிருக்காங்க அந்த கருத்துப்படி பேசுமே தவிர இந்த மாதிரி ஒரு அடிதடி சம்மந்தமாக பேசுறதுல வந்து இது சார்ந்து பதில் சொல்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு தான் நான் தெரிவிச்சுக்கிறேன். அது வருத்தமாக இருக்குது. இன்றைக்கி Tamilnadu ங்கிறது எப்படி இருக்குது, ஒரு சமத்துவம் சார்ந்து சமூக நீதி சார்ந்து நம்ம நிறையா திட்டங்கள் கொண்டு வரோம். கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 இன்றைக்கி இந்த உள்ள நிலைமைக்கு ஒரு வளர்ச்சி பாதையில் இன்றைக்கி Tamilnadu போயிட்டுருக்குது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் அதர் ஸ்டேட்ஸை போய் கொஞ்சம் நேராக போய் பார்த்து கம்பேர் பண்ண சொல்லுங்கள். அங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்குது, வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, ஒரு அமைதியாக இருக்கின்ற இடத்துல இந்த மாதிரி பேசுறது அப்படியே கவலைக்குரியதாகத்தான் நான் பார்க்குறேன். பாஜக இது மட்டுமா செஞ்சிட்ருக்காங்க? தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ஆட்சிக்கு வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணும்னா எதிர்கட்சிக்காரங்களை எல்லாத்தையும் வெளிநடப்பு செய்கிற மாதிரியான பணியை செஞ்சுட்டு அதுக்கு மட்டும் அவங்க நினச்சது தானே இன்றைக்கி வரைக்கும் அவங்க சாதிச்சிட்ருக்கிறாங்க. அதனால் இது கண்டிப்பாக நம்முடைய மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களும் சரி, ஏன்னா உங்களுக்கே தெரியும் இது சார்ந்த அந்த ஜேபிசியில் நம்முடைய அண்ணன் முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஆ ராசா அவர்களும் நம்முடைய புதுக்கோட்டையை சார்ந்திருக்கின்ற அப்துல்லா அவர்களும் அதில் கலந்து கொண்டு பல முறைகள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லும் பொழுதெல்லாம் அதில் காதிலே வாங்காமல் இருக்கும்போது இரண்டு முறை மூணு இரண்டு முறை மூன்று முறை வெளிநடப்பே அவங்க செஞ்சுட்டு வந்துட்டாங்க. இப்பொழுது வலுக்கட்டாயமாக இதை அவங்க செஞ்சுருக்கிறது மீண்டும் சிறுபான்மை மக்கள் மீது அவர்கள் வைக்கின்ற ஒரு தாக்குதலாகத்தான் நான் பார்க்குறேன்.
பொது சிவில் சட்டம் வந்து அமல்படுத்திருக்காங்க, அதை பற்றி.
நானும் பத்திரிக்கையில் தான் நான் பார்த்தேன் நான். பட் இதெல்லாம் Tamilnadu டோட முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்ல வேண்டிய பதில். மன்றத்தில் நடந்தது என்னங்கிறது பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் உங்களுக்குன்னு தனி மாடமே இருக்கு உள்ளார. அந்த மாடத்தில் உட்காந்து பார்த்த ஒவ்வொரு பத்திரிகை துறை ஊடகத்துறை நண்பர்களுக்கும் அது தெரியும். அது சார்ந்து நீங்களே அதை Tamilnadu மக்களுக்கு ஏற்கனவே நீங்கள் அந்த சட்டமன்றத்தில் நடந்த அந்த விவாதத்தையுமே நீங்கள் காமிச்சிருக்கிறீங்க. Tamilnadu முதலமைச்சர் கண்டிப்பாக இந்த டங்ஸ்டன் என்கின்ற இதை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிட்டு கூடுதலாக ஒரு மிகப்பெரிய வார்த்தையும் சொன்னார். அப்படி இது வந்தது என்று சொன்னால் நான் இந்த பொறுப்பில் இருக்க மாட்டேன் என்று அவர் சொன்னார். பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் மூலமாக மீண்டும் நான் வலியுறுத்துகிறேன். சொன்னது Tamilnadu டைய முதலமைச்சர் முத்தமிழர் கலைஞரோட புள்ள. எங்களுக்கு டங்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறனால டங்ஸ்டன் உள்ளே வரல அப்படின்னு நான் வலியுறுத்துறேன்.